Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்ததும் சர்பத் கட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வெயிலுக்கு நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி சர் nannari sarbath செஞ்சு வீட்டில் குடித்தா தான் நம்ம உடம்பு குளிர்ச்சி அடையும். அந்த அளவுக்கு வெயில் ஜாஸ்தி இருக்குது இல்லையா? அதனால் நான் மொதல் நாள் நைட்டு இதை மாதிரி ஒரு சின்ன பவுலில் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்கன்றது தகுந்த மாதிரி பாதாம் பிசின் போட்டுக்கோங்க. நான் வந்து எனக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் வேணுன்றதால சின்ன சின்னதாக இருந்ததால் நான் வந்து இதை மாதிரி ஒரு ஏழு பீஸ் போட்டு நான் வந்து ஊற வச்சுட்டேன். நான் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா உங்கள் நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குறைச்சிக்கோங்க. இதை நான் அந்த மூழ்கு கொஞ்சம் அந்த பவுலில் நல்லா மூழ்கிற அளவு தண்ணியை ஊற்றி அப்படியே நைட்டு ஓவர் நைட் வச்சுருங்க. நம்ம காலையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு நல்லாவே ஊறி நமக்கு அது ஃபுல்லாக பவுல் ஃபுல்லாக உபரியாகி இருக்கும். பொதுவாக பாதாம் பிசின் வந்துங்க நம்ம பாதாம் மரத்துலேருந்து அது ஒரு பிசின் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து எடுக்கிறதா. இது பழுப்பு இல்லைனா மஞ்சள் கலரில் இருக்கும். புரோட்டீன் ஜாஸ்தி, உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தர வேண்டியது. மெயினாக வந்து ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகரிக்கிற தன்மை அந்த பாதாம் பிசினுக்கு இருக்குது. இப்போ மறுநாள் காலையில் இதை மாதிரி நம்ம nannari sarbath வந்து நம்ம கடையிலே ரெடிமேடாக கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம வந்து அஞ்சு கிளாஸ் இல்லையா, அதுக்கு வந்து நான் வந்து ஒரு எழுபது எம்எல் நான் வந்து அளவு நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம மொதல் நாள் நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாதாம் பிசின், அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவு நமக்கு உபரியாகி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஊறினது நிறையா இருந்தது. நான் இதெல்லாம் அஞ்சு கிளாஸ் போ போட போகிறேன்றதால அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான். நம்ம செய்ய ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம சப்ஜி விதையை வாங்கிட்டு வந்து ஊற வச்சா போதும். அது கொஞ்சமாக ஊற வச்சிங்கனாலே போதும், நமக்கு நல்லாவே ஊறி வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் சப்ஜி விதை நம்ம நான் ஊற வச்சு வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அது நான் ஒரு ஸ்பூன் அளவு ஊற வச்சிருந்தேன் நல்லா அதுவுமே நமக்கு நல்லா உபரி காணும். உடலுக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்க வே தர வேண்டிய ஒரு பொருள் தான் சப்ஜி. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்ததும் நமக்கு ஒரு திக்கான பதம் இருக்குது. இப்போ நான் வந்து இதில் வந்து அஞ்சு கிளாஸ் அளவு நம்ம தண்ணியை இதில் சேர்க்க வேண்டியதான். எந்த காரணத்தை கொண்டும் சுகர் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாங்கின சர்பத்துலேயே வெல்லம் நமக்கு போட்டு இனிப்பு இருக்கும் இல்லையா. இப்போ வந்து லெமன் வந்து நான் ஒரு அரை லெமன் புழியலான்னு சொல்லிட்டு, அப்புறம் எங்கள் பாப்பா வந்து அதில் வந்து இல்லை விதை விழ வேணான்னு சொல்லிட்டு சின்ன பவுலில் நான் புழிஞ்சி அப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். நமக்கு என்ன சாப்பிடும்போது துப்ப தோணுன்றதால நான் இது மாதிரி புழிஞ்சி வடிகட்டி அதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு இது. நம்ம குடலில் இருக்கிற புண்ணு ஆத்த எல்லாத்துக்குமே இந்த பாதாம் பிசு இந்த nannari நல்ல ஒரு இது. இந்த அப்போல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் இந்த nannari வேரை தான் நம்ம நல்லா செஞ்சு உடல் குளிர்ச்சிக்காக செஞ்சுருக்காங்க. அப்புறம் அதில் சுவையத்துக்காக வெல்லத்தை சேர்த்து அதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சதான் nannari sarbath இது. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு இப்போ இது பண்ணுங்க. நான் இதில் வந்து நீங்கள் இதில் சேர்க்கறது உங்களுக்கு கூலிங் இன்னும் தேவை அப்படின்னு நினச்சா நீங்கள் பானை தண்ணியை சேருங்க. ஐஸ் கியூப் சேர்க்கறது அந்த அளவு நமக்கு இது இல்லை. ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் சில்லுன்னு குடிச்சா தேவலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வேணால் ஐஸ் கியூப் போடுங்க. இப்போ பாருங்க, இதை மாதிரி நம்ம இது பண்ணிட்டு நல்லா, ஏன்னா பாதாம் பிசின் அப்படியே கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால ஒரு நாலஞ்சு தடவை நல்லாவே ஆற்றுங்க. ஆற்றும் போது நமக்கு அந்த அந்த பிசின் எல்லாமே நமக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி நமக்கு வரும். நல்லா இது பண்ணிட்டு நீங்கள் கிளாஸில் போட்டு கொடுக்க வேண்டியதான். இப்போது நான் பசங்களுக்கு கொடுக்கறதுல ஐஸ் கியூப் சேர்க்கலை.
நீங்களும் ஐஸ் க்யூப் சேர்க்காமே கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது குளிர்ச்சி வேணும்னா நீங்கள் பானை தண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே உடலுக்கு நல்ல ஆரோக்கியம், வெயிலுக்கு நல்ல உடம்பும் நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இருக்க இருக்க வெயில் ஜாஸ்தி இருக்கா, அதனால் இதை மாதிரி வீட்டில் நீங்கள் மொதல் நாளே பாதாம் பிசினை ஊற வச்சு இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நமக்கு சூப்பராக நமக்கு இப்போ nannari sarbath ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கிளாஸ் போட்டுட்டு ஹஸ்பண்ட் கொடுக்கறத மட்டும் ஐஸ் க்யூப் ரெண்டு நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பொதுவாக இது இந்த nannari வந்து நல்ல ஒரு நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தர வேண்டியது தர பொருள் தான் இது. நம்ம அந்த சர்பத்தை வந்து வீட்லேயும் நம்ம ரெடி பண்ணலாம். அதை நான் எப்படி ரெடி பண்ணுவேன்ற வீடியோவும் உங்களுக்கு நான் சீக்கிரம் நான் கொடுக்குறேன். இது வந்து நான் கடையில் வாங்கினது இருந்துச்சு, அதை தான் உங்களுக்கு போட்டேன். இல்லை நம்ம கடையில் வாங்கினது ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா வீட்லேயும் நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை எப்படி செய்யறதுங்கிற வீடியோவும் நான் சீக்கிரம் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.